அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் தேதி வந்து அறிவிச்சாச்சு. அந்த தேர்தல் தேதி அறிவிக்கும் முன்பு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒரு செய்தி மிக பெரிய அளவில் வைரலாக பரவிக்கிட்டு இருந்தது. நிறைய பேர் விவாதங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திமுகவின் அந்த கடிதம், மத்திய அரசுக்கு திமுக எழுதிய அந்த கடிதம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக பெரிய அளவில் பேச்சு பொருளாக ஆனது. திமுக எழுதிய அந்த கடிதம் வந்து பாஜகவினரால் வந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்கப்பட்டது. அண்ணாமலை எல்லாம் வரவேற்று பாராட்டி தள்ளி எழுதியிருந்தார். அப்படி அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருந்தது, எது பற்றி எழுதியிருந்தது, அந்த கடிதம் சொல்ல வந்த சொல்லி இருக்கின்ற உண்மையான தகவல் என்ன, அது குறித்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது நேற்று மாலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு முன்பாடி வரைக்கும் இந்த தகவல் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது, பேசப்பட வேண்டிய ஒரு செய்தியும் கூட. ஆனால் தேர்தல் தேதி அறிவித்த உடனே வந்து மக்கள் வந்து தேர்தல் நோக்கி போயிட்டாங்க. அது குறித்து விவாதங்களை பேசுவது, கவனிப்பது எல்லாம் அதில் கவனத்தை செலுத்திட்டாங்க. அதை விட தேர்தலை விட மிக முக்கியமான இந்த செய்தியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பேசப்படுவது, விவாதிக்கப்படுவது, எதிர்ப்பை பதிவு செய்வது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடியோடு நின்று போச்சு. அது குறித்து தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது தமிழ்நாட்டு அரசுக்கு வந்து ஒரு கடிதம் வந்து மைய அரசு, ஒன்றிய அரசு வந்து எழுதியிருக்கிறாங்க கடந்த மாதம். அது என்ன அப்படின்னா, வரும் கல்வி ஆண்டில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வி ஆண்டில் வந்து தமிழகத்தில் ஒன்றிய அரசின் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை திறப்பது குறித்து ஒரு கடிதம் எழுதுறாங்க. நீங்க வரும் கல்வி ஆண்டில் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை தமிழகத்துல தொடங்கணும் அப்படின்னு. அதற்கு ஒரு பதில் கடிதமாக தமிழக அரசின் கல்வித்துறை சார்பாக வந்து ஒரு பதில் கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நேற்று மாலை வரைக்கும் வைரலாக ஆகிட்டு இருந்தது, விவாதமாக ஆகிக்கிட்டு இருந்தது. கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் சந்தித்து வந்தது. குறிப்பாக அன்பில் மகேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து கண்டனங்களை சந்தித்து எதிர்கொண்டு இருந்தார். அதற்கு அவர் விளக்கங்கள் கூட கொடுத்து கொண்டு இருந்தார். சரி, முதல்ல அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கு தமிழ்நாடு அரசு, அது குறித்து பார்ப்போம். தமிழ்நாடு அரசு ஒரு பதில் கடிதம் எழுதுறாங்க ஒன்றிய அரசுக்கு. என்ன எழுதுறாங்க அப்படின்னா, மாணவர்களுக்கு தேவையான ஒரு கல்வியை வந்து சிறப்பான கல்வியை வந்து கொடுப்பதற்கு நாங்கள் எப்பயுமே தயாராக இருக்கின்றோம். அதற்கு தேவையான அந்த உள்கட்டமைப்பாக இருக்கட்டும், தொழில்நுட்பங்களாக இருக்கட்டும், வசதி வாய்ப்புகளாக இருக்கட்டும், இந்த நவீன காலகட்டங்களுக்கு ஏற்ப எது எல்லாம் சிறந்ததோ அதையெல்லாம் மாணவர்களுக்கு வழங்கி அவங்களுடைய கல்வியின் தரத்தை மேம்படுத்துவதில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், அதை செய்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் எழுதின கடிதம் கிடைச்சது பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை தமிழகத்தில் திறப்பு தொடர்பாக நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் ஆர்வமாக இருக்கோம். பள்ளிக்கூடங்களை பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை, மத்திய அரசின் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை தமிழகத்தில் வரும் கல்வியாண்டிலேயே திறப்பதற்கு நாங்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கோம். அது குறித்து அதனுடைய சாதக பாதகங்கள், அதனுடைய அம்சங்கள் குறித்து விவாதித்து ஆலோசனைகள் செய்து முடிவுகளை பெறுவதற்கு நாங்கள் ஒரு கமிட்டி குழுவை வந்து அமைச்சிருக்கிறோம். அந்த குழு தருகின்ற அந்த தரவுகளின் அடிப்படையில், அவங்க ஆராய்ந்து அலசி பார்த்து தருகின்ற தரவுகளின் அடிப்படையில், தகவல்களின் அடிப்படையில் வந்து பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடங்களில் வந்து நாங்கள் திறக்க முடிவு செய்வோம். அதில் இருக்கக்கூடிய நல்ல சாதகமான விடயங்களை நாங்கள் எடுத்துக்குவோம். எடுத்துக்க அதாவது சாதகமான விடயங்கள் நல்ல அம்சங்கள் இருக்குது அப்படின்னா அது குறித்து நாங்கள் பரிசீ பரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு வந்து கடிதம் எழுதுறாங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய கல்வி அந்த மூன்றாவது மற்றும் நான்காவது பருவத்திற்கான அந்த கல்விக்கான நிதியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே விடுவிக்கணும், தமிழ்நாடு அரசுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கு. இந்த கடிதம் தான் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு எதிர்ப்பை வந்து திமுக அரசிற்கு எதிராக தமிழக மத்திய மக்கள் மத்தியில் வந்து பதிவு செய்ய எதிர்ப்பை வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். அதே வேளையில அதே வேளையில வந்து பார்த்தோம் அப்படின்னா பாஜகவினர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் தமிழக அரசின் இந்த செயலுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இப்போ ஏன் எதிர்ப்பு அப்படின்றத முதல்ல சொல்றோம், ஏன் ஆதரவு பாஜக தெரிவிக்குது திமுக அப்படின்றத இரண்டாவதா சொல்றேன். முதல்ல ஏன் எதிர்ப்பு அப்படின்னா எல்லாருக்குமே மிக நன்றாக தெரியும், தேசிய கல்விக் கொள்கை அது வந்து ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்டது. அந்த கல்விக் கொள்கையை வந்து மிகப்பெரிய அளவில் திமுக வந்து எதிர்த்தது, மக்கள் மத்தியில் பரப்புரை எல்லாம் செய்தது. எக்காரணத்தை கொண்டும் ஒருபொழுதும் நாங்கள் வந்து தேசிய கல்விக் கொள்கையை வந்து தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம், மாநில கல்விக் கொள்கை தான் சிறந்தது. எங்களுடைய மா நாங்கள் வந்து கல்வி அறிவிலும் கல்வி வளர்ச்சியிலும் பிற மாநிலங்களை விட மத்திய அரசு சொல்லுகின்ற அந்த ரெண்டாயிரத்தி இருபது தேசிய கல்விக் கொள்கையில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்ற இலக்குகளை எல்லாம் நாங்கள் எப்போதும் அடைந்து விட்டோம், நாங்கள் முன்னோடியாக தான் இருக்கிறோம், உங்களுடைய தேசிய கல்விக் கொள்கையெல்லாம் எங்களுக்கு தேவைப்படாது, தனித்துவமான கல்விக் கொள்கையை நாங்களே உருவாக்குறோம் மீண்டும் அப்படின்ட்டு மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை அமைச்சு மாநில பாடத்திட்டங்களை உருவாக்குவதற்கு வந்து குழுக்களும் அமைச்சிருந்தாங்க. அது நடந்துகிட்டும் இருக்கு. அந்த குழுவில் தான் நம்ம கவனத்தில் கொள்ளணும். திரு ஜவஹர் நேசன் அவர்கள் வந்து அந்த குழுவில இருந்து வெளியேறினார். முக்கியமான நபர் அந்த குழுவில். அவர் அவர் என்ன சொல்லிட்டு வெளியேறினார் அந்த குழுவில இருந்து, மாநில அரசால் அமைக்கப்பட்ட அந்த மாநில கல்வி திட்டம் உருவாக்குவது குறித்தான அந்த குழுவில இருந்து ஜவஹர் நேசன் வெளியேறினார். என்ன சொல்லி வெளியேறினார் அப்படின்னா, இந்த குழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக செயல்படவில்லை, ஒன்றிய அரசின் அந்த தேசிய கல்விக் கொள்கையில் என்ன இருக்கோ அதே அம்சங்களை வந்து இவங்க கொண்டு வரதுல முனைப்பா இருக்கிறாங்க, ஒன்றிய அரசினுடைய ஆட்களை போன்று இந்த குழுவில் இருக்கிறவங்க செயல்படுறாங்க, அதுக்கு நம்ம இதை வகுக்காமலே நேரடியாகவே வந்து ஒன்றிய அரசினுடைய அந்த தேசிய கல்விக் கொள்கையை வந்து நம்ம ஏற்றுக்கலாம், எதுக்கு தனியாக மாநில கல்விக் கொள்கைன்னு ஒரு பெயரளவில் ஒரு குழுவை வச்சு ஆனால் ஒன்றிய அரசோட அந்த அம்சங்களை எல்லாமே கொண்டு வர்றதுக்கு குலக்கல்வி முறையை கொண்டு வருவதற்கு எதுக்கு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்டனங்களை பதிவு செய்து வருத்தத்தை பதிவு செய்து அந்த குழுவில் வந்து ராஜினாமா பண்ணிட்டு வெளியே ஏறிட்டார். அப்பவே நம்ம வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு.
இப்போ அதே மாதிரி தான் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை வந்து திறக்க போகிறதாகவும் ஆர்வமோடு இருப்பதாகவும் குழு அமைத்திருப்பதாகவும் அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் முடிவுகள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வந்து கடிதம் எழுதியிருக்கு ஒன்றிய அரசுக்கு. அப்போது இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைதியாக வந்து திரு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கலாம், இல்லை நாங்கள் அமைக்க மாட்டோம், அது வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நாங்கள் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்கான். அது அப்படி கூட சொல்ல முடியாது, இருந்தாலும் ஒரு பொய் சொல்கிறது இயல்பு இயல்பாக வரக்கூடியதான அரசியல்வாதிகள் அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்கள் என்பது வேறு, தேசிய கல்விக் கொள்கை என்பது வேறு, அது வந்து இதுல வராது அப்படின்னு சொல்லி மக்களை அடிமுட்டாள்னு நினச்சிக்கிட்டு பேசுறாரா என்ன அப்படின்னு தெரியல. தயவு செய்து யாராக இருந்தாலும் திமுகவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களுக்கென்று தனியாக ஒரு இணையதளம் இருக்குது. அந்த இணையதளத்தில் போயிட்டு பாருங்க, அதனுடைய முகப்பு பக்கத்திலே முதல் பக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவாக வந்து கொடுத்துருக்கான். அதாவது தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதற்கான முன்னோட்டமான ஒரு திட்டம் தான் இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்கள். தேசிய கல்விக் கொள்கையில என்னவெல்லாம் இருக்குமோ, என்ன அம்சமெல்லாம் இருக்குமோ, என்னவெல்லாம் கடைபிடிக்கப்படுமோ அதை அப்படியே கடைபிடித்து ஒரு முன்மாதிரியாக உருவாக்கப்பட்டிருப்பதுதான் பிஎம் ஸ்ரீ அந்த பள்ளிக்கூட திட்டம். அப்போ தேசிய கல்விக் கொள்கை என்பதும் பிஎம் ஸ்ரீ பள்ளி என்பதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பெரிய வேறுபாடும் கிடையாது, ஒரு முன்மாதிரி திட்டம். சரிங்களா? அந்த முன்மாதிரி திட்டம் கிடைக்கின்ற அனுபவங்களை பொறுத்து அந்த விடயங்களை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இவங்க அமுல்படுத்த போறாங்க தேசிய கல்விக் கொள்கையை. அதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்கள் என்பது இருக்கும் அப்படின்றது வந்து மிக தெள்ள தெளிவாக வந்து ஒன்றிய அரசு அவங்களுடைய அந்த குறிப்பிட்ட இணையதளத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இது போய் யார் போய் பார்த்து படித்தாலும் தெரிஞ்சிடும். அப்போ பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் என்பதும் தேசிய கல்விக் கொள்கை என்பதும் ஒன்றுதான், இரண்டுக்கும் வேறுபாடுலாம் எதுவும் கிடையாது. சரிங்களா? தேசிய கல்விக் கொள்கை பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் பேர் ஒன்றா நம்மளுக்கு பார்க்கறதுக்கு வேறு மாதிரி தெரியலாம், ஆனால் அதில் இருக்கக்கூடிய அம்சங்கள் எல்லாமே ஒன்றுதான். தேசிய கல்விக் கொள்கை தான் அது எல்லாமே இதுதான். ஆனால் இதெல்லாம் நம்ம படிக்காத தற்கூரி போலவும் நம்மளெல்லாம் படிக்க தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இந்த திமுகவினர் பேசுகிறாங்களா, அமைச்சர் பேசுகிறாரா, முதலமைச்சர் பேசுகிறாரா என்ன அப்படின்னு தெரியல. பிஎம்ஸ்ரீ பள்ளி என்பது வேறாம், தேசிய கல்விக் கொள்கை என்பது வேறாம். எவ்வளவு அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து மக்கள் மத்தியில் இவங்க பேசுகிறாங்க. எல்லாமே இப்படிதான், எல்லாத்துக்கும் திமுக அரசு வந்து உடந்தையா இருந்துரும் மறைமுகமாக. ஆனால் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நடக்காத மாதிரி, அவர்கள் எதுவுமே செய்யாத மாதிரி ஒரு தோற்றத்தை வந்து மக்கள் மத்தியில் பொய் சொல்லி உருவாக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் இப்பயும் நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து தமிழக மக்கள் விழிப்போடு இருந்தால் நல்லது. திமுகவிற்கு தக்க பாடத்தை புகட்டினால் வரும் தேர்தலில் மிக சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. இல்லைன்னா எப்படி இருந்தாலும் வந்து தேசிய கல்விக் கொள்கையை இவங்க சிறுக சிறுக ஏதாவது ஒரு வடிவத்தில் தமிழகத்தில் கொண்டு வந்துருவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வெளியில தோற்றத்தில் வேணா நமக்கு திமுக அவர்களை எதிர்ப்பது போல ஒரு தோற்றத்தை, மாய தோற்றத்தை தான் இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கல்வித்துறையில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்து வரக்கூடிய மாற்றங்களை வந்து நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு மத்திய அரசுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுடைய கல்வியில் கொண்டு வரக்கூடிய மாற்றங்களை, நடைமுறைகளை செயல்படுத்துவதில் திமுக அரசு மிக முனைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மாற்றங்களை கொண்டு சிறுக சிறுக வேறு வேறு பெயரில் வேறு வேறு வடிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாற்றங்களை உள்ள இவங்க புகுத்திக்கிட்டே இருக்கிறாங்க, அனுமதிச்சுக்கிட்டே இருக்காங்க. மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அப்படி சந்தேகம் இருந்ததுன்னா கல்வி வட்டாரங்களில் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பக்கம். இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மிகப்பெரிய அளவில் சமூக ஊடகங்களில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதே போல் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினர் வந்து அண்ணாமலை உட்பட பலர் ஆதரவு தெரிவித்து வரவேற்று பருந்தாங்க. தேசிய கல்விக் கொள்கை தான் இது, பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடம் என்பது வேறு இல்லை, தேசிய கல்விக் கொள்கை என்பது வேறு கிடையாது, இரண்டும் ஒன்று தான். இதை தமிழக அரசு செயல்படுத்த முன் வந்திருப்பது பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது அப்படின்னு பாராட்டி வந்து அண்ணாமலை வந்து பதிவு செய்திருக்கிறார். இன்னும் பல பாஜகவினர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசின் இந்த நடவடிக்கைக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஆக மொத்தம் ஒரு விடயத்தை வந்து நம்ம தமிழர்கள் தள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பாஜக என்பதும் திமுக என்பதும் வெவ்வேறு கிடையாது, இரண்டும் ஒன்றுதான். ஐயா மணியரசன் பல முறை சொல்லியிருக்கிறார், பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. அதே போல் ஆரியத்தின் தத்து பிள்ளை தான், கைகூலி தான், ஒரு மறு வடிவம் தான் திராவிடம் திமுக எல்லாம் அப்படின்பதையும் தமிழர்கள் கவனத்தில் கொண்டாங்க அப்படின்னா இவ்வளவு சிக்கல்கள், இவ்வளவு பிரச்சனைகள் இந்த மண்ணில் இருக்காது அப்படின்றதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அது வந்து மக்கள் எப்போ புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்றதும் தெரியல. திமுக என்னவோ வந்து பாஜகவை வீழ்த்தி விடும், பாஜக உள்ள வராமல் செஞ்சிடும் அப்படின்றலாம் மாயமான அப்பட்டமான ஒரு பச்சை பொய். தமிழகத்தில் இன்னைக்கு பாஜக ஒரு அளவுக்கு வளர்ந்து இருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து திமுக தான். திமுகவின் உதவியோடு தான் தமிழகத்தில் பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிவுள்ள எவனும் ஏற்றுக்கொள்வான். அது பல சான்றுகள் இருக்கு. seeman பேரை உச்சரித்தால், சீமானை பற்றி பேசினால் seeman பெரிய ஆளாகி விடுவார், naam tamilar கட்சி பெரிய கட்சி ஆகிவிடும் என்று திமுகவின் பல அமைச்சர்கள், முதல்வர் உட்பட யாரும் naam tamilar கட்சி குறித்து அதிகமாக பேசுவதும் கிடையாது, உச்சரிப்பதும் கிடையாது, பெயரை கூட உச்சரிப்பதும் கிடையாது. ஏன் என்று விசாரிக்கின்ற பொழுது அவரை எல்லாம் பேசி வளர்த்து விடக்கூடாது, அவருக்கெல்லாம் பதில் தந்தால் அவர் வளர்ந்து விடுவார், அந்த கட்சி வளர்ந்து விடும், அதனால் அவர்களை வளர்த்து விடக்கூடாது, அவர்களை பற்றி பேசாமல் கடந்து போயிட்டா அவங்க பெரிய பேசு பொருள் ஆக மாட்டாங்க, வளர்ச்சி அடைய மாட்டாங்க அப்படின்னு தெளிவா கருத்தை முன்வைக்கின்ற திமுகவினர். ஆனா பாஜக விடயத்துல அதை ஏன் கடைபிடிக்கிறதுல? தமிழகத்தை பொறுத்தளவு நாம் தமிழர் கட்சிக்கும் கீழாக இருக்கக்கூடிய பாஜக உண்மையாகவே இங்க தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக எதிரியாக இருக்கின்ற பாஜகவை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏன் திமுக பேசி பேசி வளர்த்து விடுறாங்க? ஏன் திமுகவின் தொடர்ந்து பதிலடி தரன்ற பேர்ல பேட்டி கொடுக்குறாங்க? ஏன் அண்ணாமலைக்கு எதிராக பேசுறாங்க? அண்ணாமலை பெயரை ஏன் தினமும் உச்சரித்து கொண்டே இருக்கிறார்கள்? அப்ப அண்ணாமலை வளருவதை இவர்கள் விரும்புகிறார்களா? பாஜக வளர்வதை இவர்கள் விரும்புகிறார்களா? சீமானை எப்படி இவர்கள் வந்து பேசி பெரியாளாக்க விடக்கூடாது என்று கடந்து செல்கிறார்களோ அதே போன்று அண்ணாமலை பற்றியும் பேசாமல் இவர்கள் கடந்துதானே சென்றிருக்க வேண்டும். பாஜகவை பற்றி பேசாமல் அதிமுகவை தானே தீவிரமாக எதிர்த்து இவர்கள் அரசியல் செய்திருக்க வேண்டும். ஆனால் கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக இவர்கள் செய்து கொண்டிருப்பது என்ன? அதிமுகவை விமர்சிப்பதை விட திமுகவை மிக கடுமையாக விமர்சிக்கும் அந்த naam tamilar கட்சியை பற்றி பேசுவதை விடவும் பாஜகவை பற்றித்தான் திமுகவினர் அதிகம் பேசுகிறார்கள். பாஜகவை தான் அதிகம் விமர்சனம் செய்கிறார்கள். தமிழகத்தில் மூன்று சதவீத வாக்கு கூட இல்லாத, நோட்டாவை கூட தாண்டி வர முடியாத, வெற்றி கொள்ள முடியாத ஒரு பாஜகவை நீங்கள் பேசி பேசி பதில் தந்து தந்து வளர்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்தது? உங்களுடைய சன் நெட்வொர்க்ல வந்து எப்ப பாரு பிரதமரின் ஒன்றிய அரசின் விளம்பரங்களையே போட்டு போட்டு அதை மக்களிடம் பரப்புரை செய்கின்ற ஒரு தொலைக்காட்சியாகவே பாஜகவின் ஊடகமாகவே மாறி இருக்கின்ற சன் நெட்வொர்க் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறது? ஆக மொத்தம் திமுகவும் பாஜகவும் வெவ்வேறு கிடையாது. திமுகவின் ஒரு மறு வடிவம் தான், கிளை வடிவம் தான் இங்க திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களுக்கு இந்த சரியான புரிதல் வராத வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவோ நாசகர திட்டங்கள் இந்த மண்ணில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். எவ்வளவோ தமிழர்களின் உரிமை பறிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். கடைசியாக அகதியாக வாழ வேண்டிய ஒரு சூழல் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழர்கள் தமிழர்களுக்கு வரப்போகின்றது என்பதை தமிழர்கள் உணராத வரை இந்த மண்ணில் எந்த ஒரு வியத்தகு பெரிய மாற்றம் வரப்போவதில்லை. அதை உணர்ந்து வரும் தேர்தலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திராவிட கட்சிகளை, தேசிய கட்சிகளை புறக்கணித்து தமிழர் நலன் சார்ந்து தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மாநில கட்சியை, தமிழர்களின் கட்சியை வந்து தமிழர்கள் ஆதரித்து வாக்கு செலுத்த வேண்டும் அப்படி என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த தேசிய கல்விக் கொள்கையை தம் திமுக அரசு உள்ளே கொண்டு வருவது, திமுக அரசு ஒன்றிய அரசுக்கு எழுதிய இந்த கடிதம் குறித்து எல்லாம் தயவுசெய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.